தவிட்டுங்க மாமி.
தவட்டலாமா?
ம்
ம் தவட்டு.
இருங்க, சேர்ல வச்சுக்கலாம். இருங்க,
ம்
எப்படி தவிட்டுறது?
இறக்கி தவட்டி விடு. பாரு குளிரு உனக்கு.
ரெக்கையை முதல்ல தவிட்டிக்கலாம்.
ஆ சா கால் மாட்டிடுச்சு அவனுக்கு. பாரு
கையெடுங்க.
பொழுதோட பூரா படுத்திருந்துருப்பான் இருக்குது.
இங்க
தொட்டிக்குள்ளதான்
அது எப்படி அவன் தொட்டிக்குள்ள போனான்?
தண்ணிக்கு இது குடிக்க வந்திருப்பேன். மட்டி சாப்பிட்றதுக்கு வருவேன். கழுத்து ஆ கழுத்து விட்டுரு, ஓட மாட்டேன். அவனை நனைஞ்சு போயிட்டான் பார்த்தியா?
ஆ, அதனால அவனால அதை பறக்க முடியாது.
ம் ம்
ரெக்கையை முதல்ல க்ளீன் பண்ணி விடணும். மாமி, இது என்ன புண்ணா?
ம் இல்லை, நான் அவனோட தோல்
தோல் என்ன சொல்றதெல்லாம் லைட் ரெட் கலர்ல இருக்குது.
அப்படிதான் இருக்கும். அழுங்காப்பில் அமுத்துனா வலிக்கும் அவனுக்கு.
இருங்க இருங்க, இன்னும் நிறைய இடத்துல தோட்டல.
ம் ம்
ஓகே, நீ ஆள் ரெடி ஆயிட்டான்.
ம் கொஞ்சம் வை.
ரெடி. பாரு, கடிக்கிறோம்.
கடிக்கிறானா?
ம்
ஒரு மூக்கு பார்த்தியா? அதெல்லாம் எதுக்கு தெரியுமா? தண்ணிக்குள்ள இருக்கிற புழுவெல்லாம் கொத்தி சாப்பிட்ற ரத்த.
அப்போ சே அப்போ நம்ம சேத்தோல ஓட்டும் போது இவன் வருவானா?
சேத்தோட ஓட்டும்போது இவன் வர மாட்டான், கொக்கு வருவான்.
ம்
இவன் வந்து நடவு நட்டினதுக்கப்புறம் வருவான். தண்ணி தேங்கி நிற்குமில்ல வயலுக்குள்ள, நிலங்காட்டுக்குள்ள, அதுக்குள்ள இருக்கிற புழு பூச்சியெல்லாம் சாப்பிட்றதுக்கு வருவேன்.
ம் ஆமாம், கொக்கு அதுக்குள்ளேயே சாப்பிட்டு முடிச்சிருமா?
ம் கொக்கும் அதுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருப்பேன்.
கொக்கை ஆ
கொக்கு சேத்துல ஓட்டும் போதும் வருவேன், ஓட்டுனதுக்கப்புறம் வருவேன்.
ம் மட்டும்
இவன் வந்து ஓட்டுனதுக்கப்புறம் நாத்தெல்லாம் நட்டினதுக்கப்புறம் வருவேன். கிணத்துலையெல்லாம் இருப்பவன்.
கிணத்துல ஒரு புழுவும் இருக்காது.
கிணத்துல இருக்குமே பூச்சியெல்லாம் இருக்கும்ல தண்ணியில். நீ எல்லாம் நீச்சம் அடிக்கும்போது பூச்சியெல்லாம் பார்த்துருக்குறீங்களோ?
பூச்சி நண்டதா?
நண்டு இல்லை, சின்ன சின்ன பூச்சி தண்ணி எப்படி பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்ல, ஆ அந்த மாதிரி பூச்சி.
ம்
அது போக ம் அது போக சின்ன பூச்சியெல்லாம் இருக்கு.
அதையும் சாப்பிடுவானா? அது அது மாதிரி சின்னதா?
ம்
ஆனா பெருசு இது சாப்பிடாது.
ம்
மாமா, என் மரங்குத்தி மாதிரியே இருக்குது.
பாவம் இவனுக்கு குளிர். ஆமாம், மூக்கு பாரு எவ்வளோ நீளமாக இருக்கிறான்னு.
மரங்குத்தி விட மூக்கு பெருசா இருக்குது. ஆனா இவன் கொத்த மாட்டான்.
ம் ம்
கச்ச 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 கச்ச.
குளிர் இவனுக்கு.
மாமா மூக்கு
அந்த மு துண்டுட்டு போத்தி விட்டுறலாம்.
குளிர்.
மூஞ்சி மட்டும் தெரியுற மாதிரி. மாமா தலை திருப்புறான் மாமா.
ம்.
இவன் யாரு மாமா? ஆந்தையா இல்ல மரங்குத்தியா இல்ல பேருந்து மரங்கொத்தியா?
காணாங்கோழி.
மாமா எனக்கு டவுட்டா இருக்குது, இது மரங்கொத்தியா இல்ல நைட் நேரத்துல என்னது ஐயோ என்னமோன்னு சொல்லுவீங்களே, ஆந்தையா இல்ல மரங்கொத்தியா?
ம். ஆந்தை இல்லை.
இது பேர் என்னதா?
பாரு, தொட்டிலேருந்து எந்திரிக்க முடியாது படுத்திருந்தானா?
ஆமா அவன்
ம் ம்
மாமா நம் மாமா
ம்
விசர் யூஸ் பண்ணும்போது கரண்ட் போயிடுச்சுன்னா நம்ம இன்ஜின் யூஸ் பண்ணுவோம்ல, அப்போ அவன் இன்ஜின் தண்ணி வருதுல தொட்டியில இப்படி ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்குல்ல, அதுல இங்க படுத்துட்டு இருந்தான்.
ம். ஆமாம். ம் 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 ம்
இங்க பாருங்க, இங்க மூக்கு வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான்.
ம் ம்.
நான் பா அப்பிச்சு பா.